தகவல் கொடுத்த ஸ்ரீதேவி இயக்குனரை வீட்டிற்கே சென்று எச்சரித்த ரஜினி மற்றும் கமல். எயிட்டிஸ் காலகட்டத்துல மத்த மொழிகள்ல வெற்றி பெற படத்தினுடைய உரிமையை வாங்கி நம்ம மொழியில முன்னணி நடிகர் நடிகைகளை வச்சு இயக்குறது வழக்கமான ஒரு விஷயம்தான். அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து வரும் நிலையில இயக்குனர் ராகவேந்திரா ராவ் இயக்குனர் பாரதிராஜா இயக்கத்துல வெளிவந்த ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிச்ச பதினாறு வயது நிலை திரைப்படத்தை வந்து படகரல்லா வயசு அப்படின்ற ஒரு பேர்ல ரீமேக் செஞ்சிருக்காரு. அதுலயும் ஸ்ரீதேவி தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அப்போது கிளைமேக்ஸ் காட்சியை மாத்தினதுனால ரஜினியும் கமலும் தன்னோட வீட்டுக்கு வந்து எச்சரிச்சதா இயக்குனர் ராகவேந்திர ராய் சமீபத்துல ஒரு பேட்டியிலையும் கூறியிருக்காரு. அப்போ தமிழ்ல படத்தை பார்த்ததும் நன்றாக இருந்தது, ஆனா கிளைமேக்ஸ் எனக்கு பிடிக்கவே இல்லை, சோகமா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் tamil ரசிகர்கள் இதை ஏத்துப்பாங்க, ஆனா தெலுங்கு ரசிகர்கள் கிட்ட இது செல்லாது. தனிப்பட்ட முறையிலும் எனக்கு இந்த கிளைமேக்ஸ் சுத்தமா பிடிக்கவில்லை. மகிழ்ச்சியான முடிவு கண்டிப்பா இருக்க வேண்டும் என்றதுனாலதான் கிளைமேக்ஸ் காட்சியை மாத்தி பெரிய ரிஸ்க் எடுத்தேன். கடைசியில ஹீரோ வில்லனை கொன்னுட்டு சிறைக்கு போவாரு, ஹீரோயின் ஹீரோ எப்போ வருவாரு, தன் கழுத்துல தாலி கட்டுவாரு அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. ஹீரோ வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு ஹீரோயினுடைய ஏக்கம் குழப்பத்துடனும் வருத்தத்துடனும் படத்தை முடிச்சிருப்பாங்க. ஹீரோ வரும் வரை அவள் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று தமிழ்ல இருக்கும். ஆனா தெலுங்குல கிளைமாக்ஸை இன்னும் நீடித்து ரயில் நிலையத்துல பெட்டிகளுடன் ஹீரோவுக்காக ஸ்ரீதேவி காத்திருக்க காதலன் வந்து தாலி கட்டி கூட்டிட்டு போவாரு போல எடுத்தேன். படம் ரிலீஸ்க்காக தயாரா இருந்துச்சு. கிளைமேக்ஸ மாத்தியதை யாரோ ரஜினி கமலுக்கு சொல்லிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீதேவி எனக்கு ஃபோன் பண்ணி ரஜினியும் கமலும் உங்க வீட்டிற்கு வருகிறார்களாம் அப்படின்னு எச்சரித்தாங்க. இவங்க வர ஆச்சரியத்துல நான் காத்துட்டு இருந்தேன். இருவரும் என்னிடம் படம் நன்றாக எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கிளைமேக்ஸ் காட்சியை மாற்றுவதால் படத்தின் உணர்வு போயிடுமே, படம் தோல்வி அடையும் அப்படின்னு எச்சரித்தாங்க. குறிப்பா ரஜினி தான் இதை சொன்னாரு. அதனால நான் ரஜினிகாந்தை பார்த்து ஹீரோயின் அப்படி வாழ்நாள் முழுவதும் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற குழப்பத்துல ஏன் இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டேன். அதற்கு ரஜினியிடம் பதிலே இல்லை. படத்தை அப்படியே வெளியிடுகிறேன், ரிப்போர்ட் நன்றாக தொடருவேன், இல்லை என்றால் உங்களைப் போல் கிளைமாக்ஸை மாத்தி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படி படம் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததா ராகவேந்திரா ராவ் தெரிவிச்சிருக்காரு.